ஹாய், இன்றைக்கி தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா 1.5 கப் அளவுக்கு ரைஸை கழுவி அதில் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே 1 கப் அளவுக்கு பாலும் சேர்த்து இந்த ரைஸை நல்லா வேக விடணும். இது கூட ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு நல்லா வேக வைக்கணும். இது கூடவே ஒரு 30 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்து இதை நல்லா மசிச்சு விடணும். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய கப் அளவுக்கு தயிர் எடுத்து அதை பீட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த இஞ்சி போடுறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை தனியாக வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக இஞ்சி, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து நம்ம வந்து அந்த ரைஸில் கொட்டிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், தயிர் சாதம் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் போட்டிருக்கிறதுனால இது ஹோட்டல் ஸ்டைலில் அப்படியே கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.